புணர்ச்சி விதிகள் பார்த்துட்ருக்கோம். அதில் ரெண்டாவது இன்னைக்கு பார்க்கலாம். ஸோ தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும், அதுதான் வந்து அடுத்த விதி. ஸோ இது ரொம்ப ரொம்ப ஈஸியான விதி, ஈஸியாகவும் ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ எம் உயிர் இருக்கு இல்லையா, பிரிக்கிறாங்க எம் கூட்டல் உயிர். ஓகே, எம் கூட்டல் உயிர் எப்படி எம் உயிர் ஆகுது அப்படிங்கிறது தான் அந்த விதி. ஸோ இப்போ எம் கூட்டல் உயிர், இல்லை நிலைமொழிங்கிறது எம், உயிர்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வருமொழி. ஓகே, எம் அப்படிங்கிற நிலைமொழியில் பார்த்தீங்க அப்படின்னா ஏங்கிற ஒரு குறில் எழுத்து இருக்குது, இம்முங்கிற ஒரு மெய்யெழுத்து இருக்குது. ஓகேவா? ஸோ ஏங்கிறது குறில் அப்படிங்கிறத விட தனி குறில், அதாவது அதுக்கு முன்னாடி எந்த லெட்டருமே இல்லை, அதுதான் ஃபஸ்ட்டாக இருக்குன்னா அதுதான் தனிக்குறில். ஓகேவா? அப்போது எம் கூட்டல் உயிர், அப்போ ஒரு தனிக்குறில் அதோட ஒரு ஒற்று வந்திருக்கு. ஓகே, ஒற்றெழுத்து, மெய் எழுத்து தான் நம்ம ஒற்றெழுத்துன்னு சொல்லுவோம். ஸோ எம் அது மட்டும்தான் வந்திருக்கு, வேறு எந்த வேர்ட்ஸுமே அங்கே வரல. அதனால் இப்படி வந்த வேர்ட்ஸில் மட்டும் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இன்னொரு ஒற்று வந்து நான் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ எம் கூட்டல் உயிர் அப்படிங்கிறது எம் இன்னொரு இம் எக்ஸ்ட்ரா வந்து உயிர் அப்படின்னு வரும். ஓகே, அடுத்தது ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்ச விதி தான், முன்னாடி நம்ம பார்த்தோம், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதி யூஸ் பண்ணோம் அப்படின்னா இப்போ நம்ம ரெண்டாவதாக ஆட் பண்ண அந்த இம் வருமொழியில் இருக்கிற ஊ இரண்டும் சேர்ந்து நமக்கு மூ அப்படின்னு வந்துடும். ஸோ எம் உயிர் அப்படின்னு புணர்ந்துரும். ஓகேவா? ஸோ இதுதான் தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும் அந்த விதி. ஓகேவா? ஸோ நான் இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள், வேறு எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லணை சொல்லலாம். கல் கூட்டல் அணை. ஸோ கல் வந்து பார்த்திங்கன்னா கா வந்து தனிக்குறில், இல் வந்து ஒற்றெழுத்து. ஓகே, அப்போ தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின். இதில் இன்னொன்று என்ன பார்க்கணும் அப்படின்னா வருமொழியில் முதல் எழுத்து உயிரெழுத்தாகவும் இருக்கணும். ஓகே, அதுதான் அந்த உயிர் வரின் அப்படிங்கிறதுக்கு மீனிங். அப்படி இருந்ததுன்னா இன்னொரு ஒற்று நம்ம ஆட் பண்ணிக்கலாம், கல் இன்னொரு இல் ப்ளஸ் அணை. அதுக்கப்புறம் நம்ம ஆட் பண்ண இல்லும் ஆவும் சேர்ந்து லாவா மாறும். ஸோ கல்லணை. ஸோ வேறு எக்ஸாம்பிள் உங்களுக்கு தெரியும்னா நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.